கஷ்டமும் கடனும் தீர்ந்துக்கிட்டு இருக்கணும். இவையெல்லாம் தீர்க்கணும். ஆடு மாடு செல்வத்தை பெருக்கணும். வேற என்ன வேணும்?
ஐயா பிள்ளைங்க நல்லா படிக்குங்களா?
ஒரு பிள்ளை படித்து அரசாங்க உத்தியோகத்துக்கு போவோம். ஒரு பிள்ளை ஒன்றை மாதிரி பிஸ்னஸ் தொழில் நடத்தும். போயிட்டு வா. கருப்பசாமி, என் உடம்புல இருக்கிற இந்த கோளாறு எதுவும் செய்வன கோளாறா அல்லது இயற்கையான பாதிப்பா? இது தீருமா தீராதான்னு கேட்டு வந்திருக்கான். கால் வந்துட்டு வரலாம். நீ கால் வந்துக்க, அவரை உட்கார சொல்லு. நிற்க சொல்லு, உட்காரண்டாம். பாப்பா பக்கத்தில். இது வந்து பக்கவாதம் சம்பந்தமான கோளாறு. ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். டாக்டர் சொன்னாங்களா?
சொல்லலை.
சொல்லலை. ஆனால் அறுவை சிகிச்சையால் இது குணமாகும். இதுக்கு மந்திரதந்திர ஏவல் ஒன்றுமே நடக்கலை. ஆனால் ஒன்றே முக்கால் மாதத்தில் இவர் தெளிவாக நடந்துருவார், சரியாயிரும். இந்தா வெற்றியாக்கி தரேன். ஆ, எந்த குறையும் இல்லைப்பா, சந்தோஷமா இருங்க. ஆபத்து வராது, தைரியமாக இருக்கலாம். கருப்பசாமிக்கு தருமபுரி வண்டி வாகன சொந்தமாக தொழில் யாரு? என்னடா வண்டி வச்சிருக்க? ஆ, சைக்கிள் வண்டியா? கால் விட்டு வா. இன்னொரு தடவை கால் விட்டு வா. உள்ள அளப்பா இது. வரலாம். அப்படியா? கட்டுமனைக்கு போனேன். ஓராண்டு காலங்களாக இந்த தொழிலில் உனக்கு இஷ்டம் இல்லை, சரியா? ஏன்னு கேட்டேன். யாரும் பழைய மாதிரி நண்பர்கள் எந்த உதவிகளும் கிடையாது. எல்லாரும் ஒருத்தரத்துக்குரியவனாக இருக்கான். இந்த வண்டியை ஓட்டுறதே கஷ்டம்தான். அதனால் வேற பிழப்ப தேடணுங்கிற முடிவுக்கு நீ வந்திருக்க. அதுக்கு வழிவகுத்து தரேன், செட் பண்ணி தரேன். காலில் விட்டு வா. வரலாம். இந்தாப்பா, பக்கத்தில் வாடா, பணம் கிடைக்கும், வெற்றியாகி வா. வீர கேரளம் புதூர்,
வீர கேரளம் புதூர்.
வீர கேரளம் புதூர், வீர கேரளம் புதூர்.
வீர கேரளம் புதூர்.
உன் மகன் எங்க
மகன் பெங்களூர்ல இருக்கான் சார்.
கல்யாணம் முடிச்சிட்டானா? கால் வந்துட்டு வா. யாருமே ஏய் பிள்ளைங்களா, யாரெல்லாம் நின்னீங்களே நீங்களா?
வா சாமி.
இது சேர்ந்தாளான்ட்டு இங்கே வந்து சேர்ந்துக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது என் நாத்தனா தான் அவங்க. அவங்களும் கேட்க தான் வந்தாங்க.
முறை பொண்ணா உன் மகன் விரும்புனானா?
என்ன தெரியும்?
பிள்ளையும் விரும்புச்சா? ஆனால் அவங்க ஆத்தா மட்டும் கட்டி கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பிரச்சனையை எழுத்துட்டாளே, இழுத்தாளா? இப்போ அந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு போயிட்டாளா? உன் மகன் மனன் வந்து கல்யாணமே வேண்டாம் பானே, கால் வந்துட்டு வா. உலகத்தில் அவள் தான் பொண்ணாக பிறந்திருக்கா, வேற எங்கேயும் பொண்ணே இல்லை, நான் என்ன செய்வேன்? நம்ம இப்போ உன் மகனை கல்யாணத்துக்கு விரும்ப வைக்கணும்,
ஆமா,
அவனை வீடு கொடுத்தனமா ஆக்கணும், அவன் வயிற்றுல பிறந்த பிள்ளையை எடுத்து நான் மண்ணில் வச்சு கொஞ்சணும். கருப்பசாமி நீ நினைச்சா தான் நடக்கும், செஞ்சுத்தான்னு கேட்குறேன். இந்தா தை மாதத்துக்கு பிறகு மனசு மாறுவான், கல்யாணத்தை முடிச்சு தாரேன்.
என் குலதெய்வம் என் குலதெய்வம் தெரியணும் எனக்கு.
சொல்ல மாட்டேன், வா தாரேன், போயிட்டான்.
சரி. ஆ பூசு பக்கத்துல சாமி.
பூசு இல்லைன்னா என்ன ஏசு.
சாமி எனக்கு நோயா இருக்கு சாமி.
இனிமேல் நோய் இல்லை, பேயும் இல்லை.
வீட்டுக்காரரு
வீட்டுக்காரர் இருக்காரு, பத்திரத்தை என்ன செய்யணும்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கியே, இப்படிலாம் யோசிக்காத, நல்லா ஆயிடுவார்.
ஒட்டன்சத்திரத்துலேருந்து மினிஸ்டரோட பிஏ ஒருத்தவங்க வந்திருக்காங்க.
மினிஸ்டருடைய பிஏ.
பி ஆமாம், ஆசீர்வாதம் மட்டும் வாங்கிக்கணும்னு.